Hello friends, welcome to so happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அருமையான Sidedish ரெசிபிங்க. ஈஸியாக டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இது வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. டக்குன்னு 10 நிமிஷத்தில் நல்லா ஹெல்த்தியாக சூப்பரான Sidedish எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள் நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், ஒவ்வொன்றா சொல்கிறேன். 100 கிராம் போல் துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு ரெண்டையும் கலந்து நல்லா ஒரு 3-4 தடவை கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நான் புளி சேர்த்தலைங்க, அதனால் மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் விதைகளை நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அரைச்சி கூட சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து பருப்பு கூட நம்ம எல்லாத்தையும் சேர்த்து வேக வைக்க போகிறோம். பாருங்கள், ஒவ்வொன்றா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு 6-7 பல்லு போல் வெள்ளை பூண்டு உரிச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முழுசாகவே சேர்த்திக்கலாம். ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் உரிச்சி சேர்த்திருக்கேன். ஒரு 5 பீன்ஸு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டைக்கோசு ஒரு 1/4 பங்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு கேரட்டு, இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணாலும் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் போல் சாம்பார் பொடி சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்திக்கோங்க. 1 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே தக்காளியும் நான் வந்து இந்த விதைகளை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதனால தான். இப்போ நீங்கள் அரைச்சி கூட சேர்த்திக்கலாம். நான் அப்படியே இதில் வேக வைக்க போகிறேன். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வேக வச்சு நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்து வேக வச்சுக்கலாம். தண்ணி இதில் கரெக்டாக இருக்குதுங்க, பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, போதுமான அளவாக இருக்கும். ஏன்னா காயிலேருந்தெல்லாம் தண்ணி விடும். இப்போ மூடி போட்டுட்டு வெயிட் வச்சுருங்க. அதுக்கப்புறம் இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம அடுப்பில் வச்சிடலாம். தாராளமாக ஒரு 3 விசில் வரட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த காய் பருப்பு எல்லாமே சேர்ந்து வெந்து வரும். 3 விசில் வந்த பிறகு பார்க்கலாங்க. குயிக்காக நம்மளுக்கு சட்டுன்னு ஈஸியாக ரெடி ஆகிடுங்க. இப்போ 3 விசில் வந்துருச்சு, இறக்கி வச்சுட்டேன். விசில் போகட்டும், விசில் அடங்கட்டும், ஃபுல்லாக ஏர் ரிலீஸ் ஆகணும். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு, கடுகு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு, இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா தாளிச்சிட்டு இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் வரமிளகா வேணுன்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், எனக்கு சேர்த்தலை, கரெக்டாக இருக்கிறதுனால அதை சேர்த்திக்கல. இப்போ பாருங்கள், காயெல்லாம் வெந்திருக்கு பார்த்தீங்களா? அதோட நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. தாளிப்பு சேர்த்து இதில் கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக டக்குன்னு குயிக்காக நம்மளுக்கு எல்லாமே நல்லா காயோட பருப்போட வெந்து வந்திருக்கும். அதே சமயம் டேஸ்ட்டு நான் சூப்பராக இருக்கும். உப்பு நான் வந்து சேர்த்தலைங்க, அதனால் இப்போ சேர்த்திக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ சுட சுட நீங்கள் பரிமாறினீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அருமையான நல்லா ஹெல்த்தியான ஒரு சூப்பரான கூட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து நான் சாதத்துக்கு தாங்க செஞ்சுருக்கேன். நீங்கள் சப்பாத்தி கூட தோசை கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம், அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.